அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். Batticaloa Tamil Samayalல இன்றைக்கி நாங்கள் பார்க்க இருக்கிறது ஒரு முட்டை கிரேவி தான். ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, சமைக்கிறதுக்கே விருப்பம் இல்லாமல் இருக்குது, அல்லது நிறைய வேலையாக இருக்குது அப்படின்னா இந்த சமையலை நாங்கள் செய்யலாம். ரொம்ப நேரம் கிச்சனில் இருந்து வேலை செய்யாமல் குயிக்காக சமையலை முடிச்சுட்டு கிச்சனை விட்டு வெளியே வர்றதுக்கான ஒரு சமையல் தான் இது. வாங்க இந்த முட்டை கிரேவி எப்படி செய்கிறது, என்னென்ன பொருளெல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு 250 கிராம் வெங்காயம், 150 கிராம் தக்காளி இதை வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே நாங்கள் எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து இப்போ வதக்கியிருக்கிறேன். இந்த வெங்காயமும் தக்காளியும் ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ நாங்கள் சில பொருளெல்லாம் அரைச்சி பேஸ்ட்டாக எடுக்கணும். அதுக்கு வந்து கொத்தமல்லி 50 கிராம் கொத்தமல்லி, 25 கிராம் புதினா ரெண்டையுமே சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு நான் சேர்த்துருக்குறேன். இதில் நாங்கள் எந்த விதமான ஒரு மசாலாவும் நாங்கள் சேர்க்க போகிறதில்ல. தனி பச்சை மிளகாயோட உரைப்பு தான் சேர்க்க போகிறோம். அதனால் உரைப்புக்கும் தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் நான் ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். ரொம்ப உரைக்கக்கூடிய பச்சை மிளகாய் தான். ஒரு 10 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு நான் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக சேர்க்குறதா இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது காஞ்ச முந்திரி 15 கிராம் சேர்த்துருக்கேன். இதுதான் நம்மளோட கிரேவியோட டேஸ்ட்டை தூக்கி கொடுக்க போகிறது இந்த கஜு தான், அதாவது முந்திரி தான் தூக்கி கொடுக்க போகுது. 50 கிராம் நல்ல கட்டி தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்ல மை பேஸ்ட்டாக நாங்கள் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வதக்கி வச்சிருக்கிற தக்காளி வெங்காயம் அதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்குன எண்ணெயை அந்த எண்ணெயை வேறொரு சட்டியில் மாற்றிட்டு இப்போ அரை ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துருக்கிறேன். சின்ன சீரகம் பொரிஞ்சு வரும்போது ஒரு 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இப்போ நாங்கள் அரைச்சி வச்ச புதினா, கொத்தமல்லி, தயிர் அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் இதில் வதக்க போகிறோம். நெருப்பு ரொம்ப ஸ்லோவாக இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிரும். ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்த்து கொத கொதன்னு கொதிக்க விடாமல் கொஞ்சம் சுருக்கமாக வேலையை செய்ய போகிறோம். அதனால் இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு அது வதங்கினா போதும். இஞ்சி, பூண்டு, தயிர், கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும், அடி பிடிக்கும்.
இப்போ கொதிச்சுட்டே இருக்குது. நெருப்பு ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன். இப்படி கொதிக்கும்போது அதோட கலர் வந்து மாறாது, நல்ல க்ரீன் கலராகவே இருக்கும். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை அந்த பேஸ்ட்டை நம்ம சேர்ப்போம். அது கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிருக்கோம். அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து இப்போ ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இங்கே மழை பேஞ்சு வானம் இப்போ தான் வெளிச்சிருக்கு, அதனால தான் இந்த மாதிரி வெளிச்சம் அடிக்குது. இஞ்சி பூண்டு கொத்தமல்லி புதினா இந்த கலவையோட வெங்காயம் தக்காளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு சைட்டு முட்டை அவிஞ்சிட்டு இருக்குது. முட்டையை அவிஞ்ச பிறகு கோதை உடைச்சிட்டு முட்டையை நாங்கள் இதில் சேர்க்கணும். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு நாங்கள் சேர்த்துடலாம். பிளெண்டரில் வந்து அந்த பேஸ்ட்டை அரைக்கும் போது ஒட்டி இருந்ததை ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி அதெல்லாம் நல்லா கழுவிட்டு அதை இதில் ஊற்றுறோம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றினா போதுமானது. அடி பிடிக்காமல் இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு நெருப்பு ரொம்ப குறைவாக இருக்கணும். இந்த மாதிரி கிண்டிட்டு இப்போ நாங்கள் அவிச்சு வச்சுருக்கிற முட்டையை இதில் ஒன்று ஒன்றா நாங்கள் சேர்த்துடலாம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இதோட மெஷர்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் கூட்டிக் கொள்ளலாம். அப்புறம் உங்களுக்கு 10 பேர்னால் 10 பேர் சாப்பிட்ற மாதிரியான கிரேவி வரும். நான் ஒரு 10 முட்டை சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா கிண்டிட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட வேண்டியதுதான். அதாவது இதே நெருப்பில் கொதிக்கும்போது அந்த கிரேவி கொதித்து அந்த உள்ளே இருக்கிற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்தால் நம்மளுடைய கிரேவி ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா கொதித்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இருக்குது. இதை அடி பிடிக்காமல் ஒரு கிண்டிட்டு மறுபடியும் மூடி விடலாம். இப்போ நம்மளுடைய முட்டை கிரேவி ரெடி. நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். உரைப்பு ரொம்ப தூக்கலாக இருக்குது. சப்பாத்தி ரொட்டி இதோடலாம் சும்மா அட்டகாசமான ஒரு டிஷ் இது. வெறும் சோறுலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்குது. இன்னும் ஒரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். பாபாய்.